ஹாய்ங்க, இன்றைக்கி பிக் பாஸ் டே ஒன் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து ஸ்கிரிப்டட் கிடையாதுங்க. கிட்ஸ் அவங்க விளையாடும்போது நான் ஜஸ்ட் ரெக்கார்ட் பண்ணேன். பட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, நான் என்ஜாய் பண்ணேன் ஆக்சுவலி. ஸோ நீங்களும் பாருங்கள்.
வணக்கம் பிக் பாஸ். உட்காருங்க உட்காருங்க. ஸோ இந்த வாரம் ஃபர்ஸ்ட் கேப்டன்சில இருந்து ஆரம்பிக்கலாம். ஸோ ஒவ்வொரு ஒருத்தவங்களா எந்திரிச்சு இந்த வாரம் கேப்டன்சி எப்படி இருக்குன்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ரயான் எந்திரிங்க.
அவங்க வந்துட்டு கேப்டன்சி ரொம்ப நல்லா பண்ணாங்க.
Bigg Boss
அந்த நாமினேஷன் பிக் பாஸ் நல்லா இருந்துச்சு.
ஓகே முத்து சொல்லுங்க.
சௌந்தர்யா வந்து பரவாயில்ல, நல்லா தான் பண்ணாங்க. அஹ் நல்லா விளாண்டாங்க. So it's good.
சொல்லுங்க தர்ஷிகா.
நல்லா பண்ணாரு.
ஓகே சூப்பர் தர்ஷிகா, உங்க ஸ்மைல் ரொம்ப அழகா இருக்கு. சொல்லுங்க ஜாக்லின்.
ஓகே, கேப்டன்சி நல்லா தான் பண்ணாங்க. ஓகே, அவங்களால முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணாங்க.
விஜே விஷால் சொல்லுங்க.
நல்லா தான் பண்ணாங்க, ஆனால் சின்ன சின்ன குறை இருந்துச்சு.
சோ அதுக்கப்புறம் வீட்ல ஏதோ சின்ன பிரச்சனை நடந்திருக்கு. அது ஃபர்ஸ்ட் யார் யாருக்கெல்லாம் கருத்து இருக்கோ நீங்க சொல்ல ஆரம்பிக்கலாம். சோ ஃபர்ஸ்ட் இருங்க, விஜே விஷால் வெயிட் பண்ணுங்க. ரயான் நீங்க ஆரம்பிங்க.
நீங்கள் சொன்னீங்களே பிக் பாஸ் சி பிக் பாஸ் சொன்னார் எலிமினேஷன் எப்படி சி நாமினேஷன் பண்ணுறது யார்ட்டையும் வெளியே சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க.
ஆ. ஆமா.
அது சேசிகா சொல்லுது, சே விஜயர்ஸ் கேட்குறேன், சேசிகா சொல்லுது. நான் வந்து ஹரிபாலா.
நான் நான் சொல்லலை.
யார் சேசிகா நீங்க சொல்றீங்க? உங்களுக்கு நான் கிளியரா மென்ஷன். வெயிட் பண்ணுங்க, stop. You are not here to speak. சொல்லுங்க ஜாக்லின், சொல்லுங்க எந்திரிச்சு.
அவன் கேட்டான், நான் சொன்னேன்.
கேட்டா சொல்றதுக்கு நீங்க இந்த வீட்ல இல்ல, நீங்க நாமினேஷன்ல இருக்கீங்க.
Bigg Boss ஸ்ட்ரிக்டாக இருக்காரு.
உங்களுக்கு புரியுதா என்ன? உட்காருங்க.
இன்னும் இன்னொன்று இருக்கு. அதுக்கப்புறம் நீ என்ன செவிட நானும் இருக்கேன், உனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லு.
நான் அரைஞ்சிருவேன், ஓ அரைஞ்சிருவேன், பல்லெல்லாம் பேத்துருவேன் அப்படின்னு சொன்னாங்க.
விஜய் விஷால், இதுக்கு மேல அவ்வளவுதான் உங்களுக்கு மரியாதை. இதுக்கு மேல ஏதாச்சும் பேசுனீங்கன்னா you are directly eliminated. உட்காருங்க.
உட்காருங்க.
சோ அடுத்து இந்த வாரம் நாமினேஷன்
இப்போ பிக் பாஸ் பிக் பாஸ் மறுபடியும் இப்படி அரை அரைவாரி வர்றாங்க.
ஆ இப்படிதான் பிக் பாஸ், இப்படிதான் உட்காந்தேன்.
உங்க ரெண்டு பேருக்கும் நான் ஸ்ட்ரைக் கார்டு கொடுக்க போறேன். வாயை மூடிட்டு உட்காருங்க. சோ இந்த வாரம் யாரு எவிக்ட் ஆவான்னு நினைக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் தர்ஷிகா ஆரம்பிங்க. யார் எவிக்ட் ஆவான்னு நினைக்கிறீங்க?
அந்த ப்ளூவை
யாரு? விஜே விஷாலா?
விஷால். விஷால்.
சோ விஷாலுக்கு ஒரு ஓட்ஸ் கிடைச்சிருக்கு. ரயான் சொல்லுங்க, யார் எவிக்ட் ஆவான்னு நினைக்கிறீங்க?
விஷால்.
சோ முத்து சொல்லுங்க.
விஷால்.
சௌந்தர்யா, ஜாக்லின், எதுக்கு எல்லாருமே விஷால சொல்றீங்க?
விஜய் விஷால். விஜய் விஷால்.
விஷால் நீங்க சொல்லுங்க எந்திரிச்சு, யாரு எவிக்ட் ஆவான்னு நினைக்கிறீங்க?
நானே
நான் அதுக்கு அதுக்கு காரணம் சொல்லிடுறேன்.
சொல்லுங்க.
எதுக்கிட்டாலும் நான் ஒன்றும் சொல்லலை, ச பலாரு அடைய வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ அவங்களா போய் போய் பேசுகிறாங்க. அதனால நான் விஷால் நாமினேஷன் பண்ணேன்.
யார் போய் சொல்றா? நீ பேசுறியா நான் பேசுறேன்?
ஓகே உட்காருங்க. சோ ஒரு சிறிய இடைவேளைக்கு அப்புறம் சந்திக்கலாம்.
ஏய், எங்கெல்லாம் கேட்க மாட்டேங்கிறா சார்.
டா, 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 டா.
வணக்கம், இது நண்டு தோதீஸ் வழங்கும் பிக் பாஸ் சீசன் எயிட். நான் உங்கள் விஜய் சேதுபதி. ஸோ எவிக்ஷன் பார்த்துடலாமா? இருங்க ஒரு நிமிஷம், பாஸ் பண்ணுங்க. ஒரு சிறிய இடை இருங்க, இடைவேளை
ஆ.